உரிமை இல்லையே, எதையும் தாங்கும் ஓர் இதயம் தாரும், இதயம் தாரும். ஏனென்று கேட்க உரிமை இல்லையே, எதையும் தாங்கும் ஓர் இதயம் தாரும், இதயம் தாரும். கொடுத்த உயிரை நீரெடுத்தீர், குயவன் கையின் அதிபதி அல்லோ. கொடுத்த உயிரை நீரெடுத்தீர், குயவன் கையின் அதிபதி அல்லோ. வாழ்நாள் குறைந்தவன், வருத்தம் நிறைந்தவன், உயிருள்ள மனிதன் முறையிடுவானே, முறையிடுவானே. ஏனென்று கேட்க உரிமையில்லையே, எதையும் தாங்கும் ஓர் இதயம் தாரும், இதயம் தாரும். மனிதருக்கு பிறப்பு என்று ஒன்று எப்படி நியமிக்கப்பட்டிருக்கிறதோ அதுபோல இறப்பு என்பதும் எல்லாருக்கும் நியமிக்கப்பட்ட ஒன்று. அந்த இறப்பை மருத்துவத்தின் மூலமாக அவ்வப்போது சிகிச்சைகள் கொடுத்து தள்ளி வைக்கலாம். ஆனால் மரணம் என்று ஒன்று வருவதை தள்ளி வைக்கவே முடியாது, அதை தடுக்கவும் முடியாது. ஏனென்றால் மனிதனை உண்டாக்கின கர்த்தாதி கர்த்தர் அவன் பாவம் செய்த போதே நீ மண்ணாயிருக்கிறாய், மண்ணுக்கு திரும்புவாய் என்று அந்த முதலாவது மனிதனை பார்த்து சொன்னவர். அந்த முதலாவது மனிதனுடைய அடுத்தடுத்த சந்ததியினர் தான் நம்ம எல்லாரும். எனவே அது தடுக்க முடியாத ஒன்று. இந்த பிரிவு என்பது குடும்பத்தில் உள்ள, உறவில் உள்ள எல்லாருக்குமே யாராலும் ஒருவர் ஒருவர் ஆறுதல் படுத்த முடியாத, தேற்ற முடியாத ஒன்று. இதை குறித்து பைபிளிலே என்ன எழுதப்பட்டிருக்கிறது? கர்த்தர்தாமே ஆரவாரத்தோடும் பிரதான தூதனுடைய சத்தத்தோடும் தேவ எக்காளத்தோடும் வானத்திலிருந்து இறங்கி வருவார். அப்பொழுது கிறிஸ்துவுக்குள் மரித்தவர்கள் முதலாவது எழுந்திருப்பார்கள். பின்பு உயிரோடு இருக்கும் நாமும் கர்த்தருக்கு எதிர்கொண்டு போக மேகங்கள் மேல் அவர்களோடே கூட ஆகாயத்தில் எடுத்துக்கொள்ளப்பட்டு இவ்விதமாய் எப்பொழுதும் கர்த்தருடனே கூட இருப்போம். ஆகையால் இந்த வார்த்தைகளினாலே நீங்கள் ஒருவரை ஒருவர் தேற்றுங்கள்.
கர்த்தருடைய பிள்ளைகள் ஒருவரை ஒருவர் தேற்றிக் கொள்வதற்கு ஒரே ஒரு இடம் இருக்கிறது. என்னவென்றால், அருமையான தாயார் அவர்கள் பக்தி வைராக்கியமாக இருந்து கர்த்தருக்குள் நித்திரை அடைந்திருக்கிறார்கள். இவர்கள் சென்றிருக்கிற இடம் பரலோகம், அதைத்தான் சொர்க்கம் என்று சொல்வார்கள். பரலோகத்துக்கு அவங்க முந்தி போயிட்டாங்க. இனி உயிரோடு இருக்கிறவர்கள் அடுத்து காலங்கள் வரும்போது எல்லாருமே பூமியை விட்டு பிரிய போகிறோம். அந்த இடத்துக்கு நாம போக வேண்டும். பூமியை விட்டு பிரியும் போது அந்த இடத்துக்கு போக வேண்டும். நான் எப்பொழுதுமே கர்த்தருக்குள் ஒருவர் மரிக்கும் போது ஒரு வார்த்தை ஒன்று சொல்வேன். எப்பொழுதுமே மரித்தவர்கள் மீது பாசம் உள்ளவர்கள், ஒருவர் மரிக்கும் போது அவர்கள் மீது அன்பு நேசம் உள்ளவர்கள் குடும்பத்தில் எல்லோருமே இருப்பார்கள். அநேகர் இனி உங்களை நான் எப்ப பார்க்க போறேன், கடைசியா முகத்தை ஒரு முறை பார்த்துக்கிறேன் அப்படி சொல்லி பல விதமாக சொல்லி அழுவார்கள். ஆனால் இயேசு கிறிஸ்துவை ஏற்றுக்கொண்டு இயேசுக்காக பக்தி வைராக்கியமாக வாழ்ந்தவர்கள் இறந்த பிறகு அவங்க ஏசப்பட்ட போய் இருப்பாங்க. அவர்களைப் போலவே அவர்கள் மீது அன்பாய் இருக்கிறவர்கள் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவை முழுமையாக ஏற்றுக்கொண்டு முழுமையாக பின்பற்றி அவர்களைப் போல பக்தி வைராக்கியமாக வாழ்ந்தால் நாமும் அப்படிப்பட்ட அன்பும் பாசமும் நேசம் நிறைந்தவர்களும் இந்த பூமியை விட்டு பிரியும் போது அவர்களை போய் ஆண்டவர் இயேசுவிடத்திலே கண்டிப்பாக பார்க்க முடியும்.
Amen. Hallelujah.
இந்த வார்த்தைகளினாலே ஒருவரை ஒருவர் தேற்றுங்கள். இது ஒரு பிரிவு தான், இது என்னங்க முடிவு கிடையாது. என்ன சொல்ல போனாக்க, உலக வாழ்க்கை என்பது ஒரு வாடகை வீடு மாதிரி தான்.
Hallelujah. Amen.
நம்ம ஒரு வீட்டுல வாடகை குடியிருக்கிறோம். வாடகை வீட்டுல குடியிருந்தாக்க வீட்டு ஓனர் என்ன பண்ணுவாரு, உங்க டைம் முடிஞ்சு போச்சுங்க, என்னங்க நீங்க இன்னும் காலி பண்ணாம இருக்கீங்கன்னு கேட்பாரு. உங்களுக்கு 2 வருஷம் தான் நீங்க பத்திரம் எழுதியிருக்கோம், நீங்க 3 மாசத்துக்கு முன்னாடி சொல்லியிருந்தேன் உங்கள்கிட்ட சீக்கிரம் வீடு பார்த்து காலி பண்ணீங்கன்னு சொல்லி 2 வருஷம் தாண்டிடுச்சு, என்ன நாங்க காலி பண்ணாம இருக்கீங்கன்னு கேட்பாங்க. ஏனென்றால் வாடகை வீட்டுல அதுக்கப்புறம் நம்ம குடியிருக்கிறதுக்கு உரிமை கிடையாது, நம்மளால முடியாது. அந்த வீட்டு ஓனர் சம்மதித்து சரி பரவாயில்ல இன்னும் ஒரு வருஷம் நீங்க இருங்க, இன்னும் 2 வருஷம் இருங்கன்னு சொல்லி வீட்டு ஓனர் சம்மதித்தால் அங்க இருக்க முடியும். அதே மாதிரிதான் இந்த பூமிக்குரிய வாழ்க்கை ஒரு வாடகை வீட்டுல குடியிருக்கிற மாதிரி.
Hallelujah. Amen.
இந்த பூமிக்கு, இந்த வாடகை வீட்டுக்கு, இந்த பூமிக்கு சொந்தக்காரராகிய ஆண்டவர் இயேசு கிறிஸ்து எப்போ நம்மளை காலி பண்ணி பூமியிலிருந்து எடுக்கணுமோ அதை நம்ம எந்த விதத்திலும் என்ன செய்ய முடியாதுங்க, தடுக்க முடியாது. அப்ப அந்த டயத்துக்கு நம்ம வந்துட வேண்டியதுதான். அப்ப சொந்த வீடு எங்க இருக்குன்னா பரலோகத்தில் இருக்குது. ஏசப்பா சொன்னாரு, நான் உங்களுக்கு ஒரு ஸ்தலத்தை ஆயத்தம் பண்ண போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவர் பூமியில வாழ்ந்த போது பரலோகத்துக்கு போகிறதுக்கு முன்னாடி சொன்னார். அவர் போய் ஆயத்தம் பண்ணி வச்சிருக்காரு. அங்க இருக்குது நமக்கு சொந்த வீடு. இந்த பூமியில யாராவது சொந்த வீடு இல்லை அப்படின்ற ஏக்கம் உள்ளவர் இருந்தால் தயவு செய்து ஆண்டவர் இயேசு நாட்டு போய் நீங்க முறையிடுங்க. உங்க அப்பா அம்மா தாத்தா பாட்டி உங்க முன்னோர்கள் ஒருவரும் கட்டி வைக்காத விலை உயர்ந்த மாளிகை கர்த்தர் பரலோகத்துல கட்டி வச்சிருக்கிறார் உங்களுக்காக. பூமியில சொந்த வீடு இல்லைன்னு யாரும் கவலைப்படாதீங்க. அந்த மாளிகைக்கு போகணும்னா ஆண்டவர் இயேசுவை பின்பற்றி அவருக்காக வாழ்ந்தா போதும். அந்த மாளிகை அலங்காரமான மாளிகை. அதனுடைய நம்ம வீடெல்லாம் நம்ம என்ன செய்யறோம்? எப்படியோ டைல்ஸ் போடணும், கிரானைட் போடணும், மார்பிள்ஸ் போடணும், எல்லாம் செய்யறோம். ஆனா பரலோகத்துல ஏசப்பா சுத்த பொன்னினால் ஆன அந்த ரோடு, அந்த வீதியை சுத்த ஹை காஸ்ட்லி கோல்டு, விலை உயர்ந்த பொன்னினால் அந்த ரோட்டை அப்படி வச்சிருக்காரு. அப்ப அந்த மாளிகை, நம்ம தங்குற வீடு எப்படி இருக்கும்? அவ்வளவு மகிமையாக கர்த்தர் நமக்காக அங்க ஆயத்தம் பண்ணி வச்சிருக்கிறார். எனவே கவலைப்பட வேண்டாங்க. இந்த வார்த்தையினால் ஒருவரை ஒருவர் தேற்றுவோம். அருமையான தாயாரை மறுபடியும் நாம் சந்திக்க போகிறோம். ஏசப்பா கிட்ட போய் அல்லேலூயா. ஆமா, எப்படின்னாக்க ஒரு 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 ஃபங்க்ஷனுக்கு இப்ப இங்க நம்ம இருக்கிற எல்லாருமே இங்க இருந்து ஒரு 20 பேர் 30 பேர் ஒரு இடத்துக்கு கிளம்புறோம் அப்படின்னா ஒரே டயத்துல எல்லாம் பஸ் கிடைக்காது. நீங்க முந்தின பஸ்ல போங்க, நாங்க அடுத்த பஸ்ல வர்றோம். நீங்க பஸ்ல போயிட்டு இருக்க, நாங்க ட்ரெயின்ல வரோம். நீங்க ட்ரெயின்ல போயிட்டு இருக்க, நாங்க டூ வீலர்ல வர்றோம். முன்ன பின்ன போயிட்டு இருக்கும்போது அந்த மாதிரி தான் அவங்க முதல்ல போயிட்டு இருக்காங்க, நம்ம அடுத்தது என்ன செய்ய போறோம்? போக போகிறோம். அல்லேலூயா. அதுக்கு நம்ம என்ன செய்யணும்? ஏசப்பாவுக்கு ஏற்றாற்போல் நாம் வாழ்ந்து ஆயத்தப்படுத்திக் கொள்ளும் போது அருமை தாயார் அங்க உட்கார்ந்துகிட்டு இப்போ அவங்களுடைய ஆத்மா எங்க இருக்குதுங்க? சரீரம் தான் எங்க இருக்குது. அங்க உட்கார்ந்துட்டு வேண்டுதல் செய்வாங்க. என்ன தெரியுங்களா? ஐயோ, இந்த பூமியில நான் 1.5 வருஷமா படுத்த படுக்கையா கடந்து அவதிப்பட்டனே, நான் படாத பாடுபட்டனே, இது எவ்வளவு ஆறுதலா இருக்கு, இது எவ்வளவு மகிழ்ச்சியா இருக்குது, என் சொந்த பந்தம் எல்லாத்தையும் ஏசப்பா இங்கே அழைச்சு வந்திருக்கேன், நாங்கெல்லாம் ஒன்னா இருக்கிறோம், அங்க வேண்டிட்டு இருப்பாங்க அவங்க. அதான் உண்மை. அவ்வளவு மகிழ்ச்சிக்குரிய இடம், வேதனை இல்லாத, துக்கம் இல்லாத, கவலை இல்லாத, பிரச்சனை இல்லாத இடம் அந்த பரலோகம். அந்த இடத்துக்கு போயிருக்காங்க. நாமும் அந்த இடத்துக்கு போவதற்கு ஏசப்பாவுடைய வழியை பின்பற்றி, வேதத்தினுடைய வழியை பின்பற்றி ஆயத்தப்படுவோம். ஆண்டவர் நிச்சயமாக நம்மையும் அப்படியே வழிநடத்துவாராக. ஆமென். அவர்களை குறித்து அவர்கள் எப்படி கர்த்தருக்காக வாழ்ந்தார்கள் என்பதை குடும்பத்தில் உள்ள உறவில் உள்ள அத்தனை பேரும் பார்த்திருக்கிறார்கள். அத்தனை பேரும் சொல்ல சொன்னா அத்தனை பேரும் சொல்லுவாங்க.
தாயார் அவர்களுடைய பேத்தி சிஸ்டர் ராதா அவர்கள் தாயாரை குறித்து ஒரு சில சாட்சியினை பகிர்ந்து கொள்வார்கள்.
ஏசப்பாக்கு ஸ்தோத்திரம். கர்த்தருடைய நாமம் மகிமைப்படுவதாக. இவங்க வந்துட்டு முன்னாடியே உயிர் போக வேண்டியது. இது நாள் வரையிலும் ஏசப்பா கிருபையாய் காத்து, இது நாள் வரையிலும் அவங்க பேர பிள்ளைக்கெல்லாம் ஏசப்பாவை பத்தி சொல்லியிருக்கிறாங்க. மனம் திரும்புறதுக்கு ஒரு வாய்ப்பா இருந்துச்சு. நாங்களாம் ரட்சிக்கப்படணும்ட்டு அவங்க பிரயாசப்பட்டிருக்கிறாங்க. அதுவும் இல்லாம நாங்க சொல்றப்பெல்லாம் ஏசப்பாவை பத்தி சொல்றப்பெல்லாம், இல்லப்பா நான் ஐயப்பனை கும்பிட்றேன், நான் இதை சாமியை கும்பிட்றேன், அந்த சாமியை கும்பிட்றேன்னு சொல்லிட்டு இதுல போய் விளக்கு போட்டாங்க, அதுல போய் விளக்கு போட்டாங்க, ஏதோ செட் ஆகல. எங்களோட என்ன ஜெபம்னாக்கா இவங்க ரட்சிக்கப்படணும், அது மட்டும்தான் எங்களோட ஜெபமே இருந்தது. அப்புறம் ஒரு நாள் ஏசப்பா வந்துட்டு அவங்களுக்கு கனவுல வந்திருக்கிறாங்க. கனவுல வந்து வாசல்ல ஏசப்பா நிக்கிறத அவங்க தத்ரூபமா பார்த்துருக்குறாங்க. கல்லான இருதயம் கரையக்கூடியவர் அவர் மட்டும்தான், வேற யாருமே கிடையாது, மனிதர்கள் அல்ல. அவங்க அப்படியே தத்ரூபமா பார்த்துருக்குறாங்க. ஏசப்பா நீங்க தானா அது, வாங்க உள்ள அப்படின்னு கூப்பிட்டுருக்குறாங்க. கூப்பிட்டு உள்ளார உட்கார வச்சிருக்கிறாங்க. அதுக்கப்புறம் அந்த உருவம் எங்க போச்சுன்னே தெரியல. அதுக்கப்புறம் அவங்க ரட்சிக்கப்பட்டிருக்கிறாங்க, ஞானஸ்தானம் எடுத்திருக்கிறாங்க. முழுமையாய் ஞானஸ்தானம் எடுத்து பிள்ளைகளுக்கு, இப்ப மருமகளுக்கு, எங்களுக்கு எல்லாருக்குமே அவங்களுக்கு ஒரு சாட்சியாய் நின்று வாழ்ந்து காமிச்சிருக்கிறாங்க. இயேசுவுக்கு கோடான கோடி நன்றி.
ஆமென். எங்கள் பரலோக பிதாவே, உம்மை துதிக்கிறோம், உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம் தகப்பனே. இந்த இடத்திலே கூடி வந்திருக்கிறதான ஒவ்வொருவருக்காகவும் உங்களுக்கு ஜெபிக்கிற ஆண்டவரே, உம்முடைய வார்த்தைகளை கேட்டோம், அம்மா அவருடைய சாட்சியை கேட்டோம். கூடி வந்திருக்கிற கர்த்தருடைய பிள்ளைகள் அம்மா அவர்களைப் போல பக்தி வைராக்கியமாக வாழ வேண்டும் ஒரு அந்த சிந்தையில் தொடர்ந்து வாழ்ந்திட கிருபை செய்யுங்கப்பா. ரட்சிக்கப்படாதவர்களும் தாயாருடைய சாட்சி மூலம் ரட்சிக்கப்பட கர்த்தர் கிரியை செய்யுங்க. தொடர்ந்து இந்த அடக்க ஆராதனையில் கர்த்தருடைய தெய்வீக கிருபையும் தெய்வீக கரமும் இருந்து நடத்தும்படி உம்முடைய கரத்திலே கொடுக்கிறோம். இயேசுவின் நாமத்தில் நல்ல பிதாவே, ஆமென். தேவாதி தேவனுடைய அளவில்லாத கிருபை இந்த இறுதி நேரத்திலே அவர்களோடு கூட இருக்கும்படி நாம் கர்த்தர் நோக்கி ஜெபிக்க போகிறோம். தாயார் அவர்களை குறித்து சொல்ல வேண்டும் என்று சொன்னால், சுருக்கமா சொல்லணும்னா, ஞாயிற்றுக்கிழமை ஆராதனைக்கு வருகிற முதல் நபர் அவங்க தான்.
வயதுல மூத்த நபர் அவங்க தான். வாலிபர்கள்லாம் முதல்ல வருவாங்கன்னு சொல்லுவாங்க பொதுவா. ஆனா வயதில் முதிர்ந்த இவங்க தான் முதல்ல வருவாங்க. அதே மாதிரி கடைசியா சபையை விட்டு கிளம்புறவங்களும் அவங்க தான். முதல் ஆளும் அவங்க தான், கடைசி ஆளும் அவங்க தான். அவங்களை குறித்து சொல்லணும்னா நிறைய சொல்லலாம். நம்ம ஜெபிப்போம். எங்கள் பரலோகத்தின் தெய்வமே, இயேசப்பா, தேவாதி தேவன், உம்முடைய மகிமையுள்ள கரத்தினால் நீர் அப்பா ஸ்தோத்திரம் தகப்பனே, இவர்களை கனப்படுத்தியிருக்கிறீர். இவர்களுடைய அந்த வயது முதிர்வுக்கு ஏற்ற ஆவிக்குரிய முதிர்வை நாங்கள் பார்த்திருக்கிறோம் ஐயா. இவர்கள் அநேகருக்கு சாட்சியாக வாழ்ந்திருக்கிறார்கள். தேவாதி தேவனுடைய கிருபை தொடர்ந்து அந்த அடக்கம் முடிகிறவர்களும் கூட இருப்பதாக. உறவினர்கள், சொந்த பந்தங்கள் ஒவ்வொருவரையும் நீர் ஆற்றி தேற்றி ஆறுதல் படுத்தும்படி, பலப்படுத்தும்படி உனக்கு ஜெபிக்கிறேன் ஐயா. விசேஷமாக அன்பான ஐயா அவர்களையும் அம்மா அவர்களையும் அவரோடு உடன் பிறந்த ஒவ்வொருவரையும் பிள்ளைகள், பேர பிள்ளைகள் ஒவ்வொருவரையும் உம்முடைய ஆறுதலின் கரம் தொட்டு ஆற்றி தேற்றும்படி, ஆறுதல் படுத்தும்படி உனக்கு ஜெபிக்கிறோம். ஜெபங்களை கேட்கிற எங்கள் தேவாதி தேவன், உம்முடைய கரத்தினால் நீர் ஆற்றி தேற்றி பலப்படுத்தும். தொடர்ந்து உம்முடைய கிருபை இந்த வேளையில் இருக்கும்படி உனக்கு ஜெபிக்கிறோம். இயேசுவின் நாமத்தில் நல்ல பிதாவே, ஆமென். என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, என் முழு உள்ளமே பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்திரி. என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, அவர் செய்த சகல உபகாரங்களையும் மறவாதே. ஆமென்.